நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனரான நியூஸ் பஸ்டின் எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் மனித புதைக்குழி தொடர்பான காபன் பரிசோதனை அறிக்கை உத்தியோகபூர்வமாக கிடைக்காமையால் வழக்கு ஒத்திவைப்பு. போதைப்பொருள் பயன்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் ஆராய ஐக்கிய தேசிய கட்சி குழு நியமனம். போதைப்பொருள் பயன்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் கேட்டறிய ரஞ்சன் ராமநாயக்கவுக்கு தொலைபேசி அழைப்பு. குழந்தைகளின் பாதுகாப்புக்காக தேசிய நிதியம் ஜனாதிபதி உறுதி. மாத்தளை முத்துமாரியம்மன் பஞ்சரத பவனி நிறைவு. இலங்கை கிரிக்கெட் தேர்தலை நாளை நடத்த நீதிமன்றத்தில் இணக்கப்பாடு.
இனி விரிவான செய்திகள். மன்னார் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்களின் கார்பன் பரிசோதனை அறிக்கை மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு உத்தியோகபூர்வமாக கிடைக்காமையால் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பான அறிக்கை ஒன்று இன்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அமெரிக்காவின் பீட்டா அனலைசிஸ் நிறுவனத்திடம் வழங்கப்பட்ட மாதிரிகளின் அறிக்கை இம்மாதம் பதினைந்தாம் தேதி தமக்கு கிடைத்ததாக சட்ட வைத்திய நிபுணர் சமிந்த ராஜபக்ச தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே மனித எச்சங்களின் மாதிரிகள் தொடர்பான அறிக்கையொன்றை சட்ட வைத்திய நிபுணர் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். எனினும் அமெரிக்காவின் பீட்டா நிறுவனத்திடமிருந்து உத்தியோகபூர்வமான அறிக்கை நீதிமன்றத்துக்கு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் சட்ட வைத்திய நிபுணர் ஒரு விண்ணப்பதாரி என்ற அடிப்படையில் அந்த அறிக்கையை பெற்றுள்ளதாக நீதவான் மன்றில் தெரிவித்தார். அதனை ஒரு உத்தியோகபூர்வமான அறிக்கையாக நீதிமன்றம் கருதவில்லை எனவும் நீதவான் இ சரவணராஜா குறிப்பிட்டார். நீதிமன்றத்துக்கு அறிக்கை உத்தியோகபூர்வமாக கிடைக்கப்பெற்ற பின்னர் அது தொடர்பில் நீதிமன்றம் அறிவிக்கும் என நீதவான் தெரிவித்தார். இதனையடுத்து எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களும் இன்று நீதிமன்றத்தில் பிரசன்னமாகியிருந்தனர்.
உத்தியோகபூர்வமாக மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்னும் அறிக்கை கிடைக்காதபடியால், பீட்டா அனலிட்டிக் நிறுவனத்திடம் இருந்து அந்த அறிக்கைகள் கிடைக்காதபடியால் அதனை வெளியிட முடியாது என்று சொல்லியும், அதற்கான அறிக்கைகள் கிடைக்க பெற்றதுடன் இதற்கான அறிக்கைகள் ஒரு பகிரங்க ஆவணமாக காணப்படும் என்பதால் எவரும் அதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றும் இன்று நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார்.
புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் பரிசோதனைகளுக்காக அமெரிக்காவின் பீட்டா நிறுவனத்துக்கு அண்மையில் வழங்கப்பட்டிருந்தன. மன்னார் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் எந்த காலப்பகுதிக்குரியவை என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இந்த மாதிரிகள் ஒப்படைக்கப்பட்டன. இதேவேளை மன்னார் மனித புதைக்குழி காணப்படும் இடத்துக்கு மன்னார் நீதவான் இ சரவணராஜா இன்று காலை சென்றிருந்தார். புதைக்குழியில் அகழ்வு நடவடிக்கைகள் இன்று நூற்று நாற்பத்தி ஏழாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டன.
இதுவரையில் முன்னூற்று இருபத்தி மூன்று மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் முன்னூற்று பதினான்கு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றில் இருபத்தெட்டு மனித எச்சங்கள் சிறுவர்களுடையது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Uh, today is a special day because that uh, uh, last uh, Friday, uh, last Saturday, I received that uh, carbon dating uh, report.
carbon பதினாலு எனும் மட்டத்திலேயே இந்த பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எலும்புகளின் தன்மையை கருத்தில் கொண்டே இந்த அளவு மட்டத்தை நாம் தெரிவு செய்தோம்.
Uh, we submitted uh, five, uh, six samples, and out of uh, got that five sample, uh, that uh, sample.
சிறந்த நிலையில் காணப்படும் எலும்புகளாயின் அவற்றிலுள்ள கொலிஜனை எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்த முடியும். எலும்புக்கூடுகள் ஊக்கக்கூடும். இதன் காரணமாக கொலிஜனை எலும்புக்கூடுகளிலிருந்து வெளியில் எடுப்பது சிரமமானது.
So uh, today morning I handed over this uh, report uh, to the uh,
ஒரே மாதிரியை ஆய்வுக்கு உட்படுத்தி அது தொடர்பான அறிக்கையை பெற்றுக்கொள்ள முடியும்.
போதைப்பொருள் பயன்படுத்தும் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதாக இராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்த கருத்து தொடர்பில் தற்போது விவாதிக்கப்பட்டு வருகின்றது. காலையில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றின் போது தென் மாகாண சபை உறுப்பினர் கிருஷாந்த புஷ்பகுமார ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்கவுக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு விடுத்து இது தொடர்பில் வினவினார்.
ஹலோ,
ගරු ඇමතුමා රත්තරන් කොහමද කොහමද මේ දවස්වල වීරය වෙලා ඉන්නේ?
ආ කොහොමද කොහොමද? හොඳයි. අනේ නෑනේ, දන්න දේ තමයි කියලා තියෙන්නේ.
ඇත්ත වුණොත් නම් ගොඩ.
නෑ කොල්ලෝ ඇත්ත තමයි. ඉතින් මම මේ බොරුවක් කියලා දැන් මේක ඔය ගැන කියලා නඩුවකුත් තියෙනවා. දාලා තියෙනවා ට මේ කුඩු ගහනවා කියලා මම මේ නඩු වාර්තාව කියුවේ ඉන්නේ. ඒතර අපේ පාර්ලිමේන්තු එකෙත් මේ බොහෝ අය ඉන්නවා.
මම නම් කියන්නේ ඇමතුමා මුන් එක එක අල්ලලා දෙන්න ඕනේ එහෙමනම් ඉතින්.
අනේ ඉතින් මොනවා කරන්නද? දැන් කට්ටියම එකතු වෙලා මට විනය පරිෂද කියලා අයින් කරලා මාව පක්ෂෙනුත් අයින් කරලා ඇමති ධුරේ නැති කරලා ඔහොමනේ ඉතින්. පණිවිඩකාරයට වෙඩි දැමීමනේ ලංකාවේ කරන්නේ ඉතින්. කියපු එකාට ගහනවා මිසක් කිව්වේ මොකද්ද කියලා හොයන්නේ නෑනේ.
මං දැක්ක දාලා තියෙනවා කිරියල්ල මං දැක්ක කිරියල්ල ඇමතුමාට මොකද්ද කමිටුවට පත් කරලා තියෙනවා. මං කෝ හොරාගේ අම්මගෙන් පේන අහන වගේ වැඩක් දන්නේ නැහැ මේක කියලා.
හැබැයි මිනිහා නම් බොන්නේ නෑ. ඒක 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 දැන් මේ මිනිහාගේ වයස අනුව මිනිහා බොන්නේ නෑ. නමුත් අපේ දැන් එතන ඒ අපේ අයත් ඉන්නවා. ඒ පැත්තේ අය ඔය විදේශ ප්‍රේමී ගොඩක් අය බඩු මේ මේ ආ මේ මේ මේකෙදිත් ගහලා තමයි එන්නේ ඇතුළට. එතන ගහපු එම් එස් ඩී එකේ අයවත් කියපු අය වස් කරලා තිබුණා. මේ ප්‍රධානීත් දන්නවා වැඩි.
අම්මට සිරි.
ඒ කියන්නේ කාපාක් එකේ ගහනවා.
මාර වැඩනේ නේ.
පහසුකම් සපයන මේ මෙයාවත් අල්ලගෙන ඉවරයි අපි. ඒ කියන්නේ මෙයාවත් මේ ලතීෆ් මහත්තයා මොනිටර් කරන් ඉවරයි කවුද එන්නේ කියලා.
ආ මේ මේගොල්ලෝ ගෙනත් දෙන කට්ටිය ගෙනත් ඒක පාර්ලිමේන්තුව ඇතුළට මුන් ගෙනත් දෙනවද?
ඒගොල්ලෝ බලන්න පුළුවන්. නෑ නෑ මේගොල්ලෝ අර මේක මේක පැකට් එක දාන් ඇවිල්ලා අර ක්‍රෙඩිට් කාඩ් එකනේ මේක මේ මේ වෙන් කරන්නේ. කරලා ඉතින් ටස් ගාලා නහයට තියලා අදිනවා.
ආ හා.
ඇත්තට වශයෙන් සොඳුරු ලෝකයක කියලා ඉතින් ඒගොල්ලෝ කියන්නේ. අනේ මන් දන්නේ නෑ. කොහොමද
හැබැයි ඉතින් පුතේ මේක මේක ඓතිහාසික වැඩක්, ඉතිහාසගත වෙන වැඩක් මේක අල්ලලා දුන්නොත් නම්.
අල්ලන්න පුළුවන් වැඩේ තියෙන්නේ දවස් තුනයිලු ඇඟේ ඩී එන් ඒ වලින් ගන්න පුළුවන්. එක එක බ්ලඩ් රිපෝට් දෙන්නේ නෑනේ. ඔය කෑ ගැහුවට කවුරුත් බ්ලඩ් චෙක් කරනවට කැමති නෑ.
හා හා හා.
උන් කැමති උන්ට ඉතින් සීනි කොලෙස්ටරෝල් උත් තියෙන එක එක තව තව ඒවත් තියෙන ඌවත් අහු වෙනවනේ ඔය වලින්. මල කෙලියක් වෙනවා.
මුන් මුන්ට පේන්නත් එක ඉස්සෙල්ලා ගිහලා ඔබතුමා දෙන්න තියෙන බ්ලඩ් එකක්. මොන්න මම නම් දුන්නයි කියලා.
මගේ වෙන්නේ මට චෝදනා අනේ මමනේ චෝදනා කරන්නේ. මම කිව්වා මම ඕනලා කිව්වා නිසා මේකක් මේකක් දෙන්න කැමති. මගේ මගේ බ්ලඩ් රිපෝට් එක තියෙනවා පාර්ලිමේන්තු එකේ.
මම කියන්නේ ඇමතුමා කියලා වැඩක් නෑ, අල්ලන්න ඕන.
නෑ නෑ මෙතෙක් කල් කිව්වේ.
මුන් අල්ලලා දෙන්න ඕන. මේ වගේ පාදට වැඩ කරන උන් අල්ලලා දෙන්න ඕන.
இதேவேளை பாராளுமன்றத்திலும் இது தொடர்பில் இன்று கலந்துரையாடப்பட்டது.
විපක්ෂයේත් ආණ්ඩු පක්ෂ
ஆளும் கட்சியிலும் எதிர்க்கட்சியிலும் மொத்தமாக இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் உள்ளார்கள். அவர்களில் இருபத்தி நான்கு அமைச்சர்கள் கொக்கையின் பயன்படுத்துவதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டு மிகவும் பாரதூரமானது. ஆகவே அந்த இருபத்தி நான்கு அமைச்சர்களின் பெயர்களை வெளியிடுவது சபாநாயகரின் பொறுப்பாகும். ரஞ்சன் ராமநாயக்கவிற்கும் அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியின் தலைவருக்கும் இந்த பொறுப்பு இருக்கின்றது. அந்த அளவு மோசமான நிலைக்கு இன்று பாராளுமன்றம் தள்ளப்பட்டுள்ளது.
මේ වෙනකොට S M S
ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் அதற்காக லக்ஷ்மண் கிரியலவின் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது குறுந்தகவல் கிடைத்தது. ரஞ்சன் ராமநாயக்க கூறுவதைப் போன்று முன்வரிசையில் உள்ள நான்கு அமைச்சர்கள் கொக்கையின் பயன்படுத்துகின்றனர். ஆகவே பாராளுமன்றத்தை அவமதிக்காமல் உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நாம் சபாநாயகரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். எமது மரியாதையை பேணிக்கொள்வதற்காக டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்ளுமாறு நாம் கூறுகின்றோம். ஆகவே இந்த பரிசோதனை மேற்கொள்வதற்கான பொறுப்பினை முன்வரிசையில் உள்ள குடு பயன்படுத்துவோரிடம் வழங்க வேண்டாம்.
ඉන්න කුඩ්ඩෝ දාන්න එපා, මේ පරීක්ෂණ කරන්න. ඒකට පළවෙනි බේලියෙන් එහා ඉන්න කට්ටිය යොමු කරන්න කියලා අපි ඉල්ලීමක් කරනවා.
පාර්ලිමේන්තුවම මේ මේ D N A
பாராளுமன்றத்தில் உள்ள அனைவரையும் டிஎன்ஏ பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டிய அவசியமில்லை. கொக்கைனை வாழ்நாளில் காணாத பலரும் உள்ளார்கள். ஆகவே அந்த இருபத்தி நான்கு பேரையும் முதலில் பரிசோதனைக்கு உட்படுத்துங்கள்.
පරිශෝධන විසිහතර දෙනාගේ බලන්න.
එළිදරව් වෙච්ච තොරතුරු අනුව
குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் பிரதமருக்கு அறிவிக்கப்படவில்லை, சபாநாயகருக்கும் அறிவிக்கப்படவில்லை, கட்சியின் தவிசாளருக்கும் கூறப்படவில்லை, குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கும் அறிவிக்கப்படவில்லை என்பது இன்று கட்சித் தலைவர்களின் கூட்டத்தின் பொழுது தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து ஆராய்வதற்கு எனது தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. எரான் விக்ரமரத்ன, ஆஷு மாரசிங்க, நிசங்க நாணயக்கார ஆகியோர் அதில் உள்ளனர். நாம் மிக விரைவில் அந்த அறிக்கையை கட்சிக்கு வழங்குவோம்.
තුමා ඔක පුරුද්දක් කරනවා.
இதற்கு முன்னரும் இத்தகைய பெயர்கள் முன்வைக்கப்பட்டன. அவ்வாறான பெயர்கள் கிடைத்துள்ளதா இல்லையா என்பது தொடர்பில் நாட்டு மக்களுக்கு கூறுங்கள்.
ගරු කතානායකතුමා දැනුවත් කරන්න කිව්වා එතුමා
தனக்கு இது குறித்து இதுவரை எழுத்து மூலம் எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை என சபாநாயகர் கூறியுள்ளார்.
කරා.
தான் கூறிய விடயங்கள் சரியெனவும் அந்த கூற்றை வாபஸ் பெறுவதில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். எனவே அவர் இதனை பொறுப்புடன் கூறுகின்றார்.
කියන්නේ මොකක් හරි.
சபாநாயகர் இது குறித்து தெளிவுபடுத்த வேண்டும். பாராளுமன்றத்தில் ஒரு விடயம் இடம்பெற்றால் அது குறித்து விசாரணை செய்து அவர்களை சிறையில் அடைப்பதற்கு சபாநாயகர் முயற்சிக்கின்றார். எனினும் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொக்கைன் பயன்படுத்துவதாக பாரியதொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
சபாநாயகர் சார்பில் பொறுப்புடன் நான் இதனை கூறுகின்றேன். இது குறித்து இதுவரை எவ்வித அறிக்கையும் அவருக்கு கிடைக்கவில்லை.
කරාට පස්සේ දැන් ඔබතුමා කියනවා
நாம் கூறியதன் பின்னரே அறிக்கை இல்லை என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொக்கைன் பயன்படுத்துவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறினால் அது பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தியாக பிரசுரமானால் சபாநாயகர் என்ன செய்திருக்க வேண்டும்? அவ்வாறான அறிக்கையொன்று தனக்கு கிடைக்கவில்லை என அவர் கூறியிருக்க வேண்டும். எனினும் அவர் அவ்வாறு கூறவில்லை.
මම එහෙම ප්‍රකාශයක් කරේ නෑ.
අද මම කියනවා වගකීමෙන් යුතුව ගරු කතානායකතුමාට මේ වෙනකන් කිසිම ලේඛනයක් ඉදිරිපත් කළා නැහැ.
අපි ඇහුවේ නැත්තම් ඔබතුමා ඕක කියන්නෙත් නෑනේ. හරි, දැන්
රංජන් රාමනායක මහත්මයාගේ වගකීම තමයි
எமது கட்சியாக இருந்தாலும் ரஞ்சன் ராமநாயக்கவிற்கு பொறுப்புள்ளது. அவ்வாறு கொக்கைன் பயன்படுத்துவதாக இருந்தால் அவர்களின் பெயர்களை குறிப்பிட வேண்டும். தற்போது எமது நாட்டின் போதைப்பொருள் கடத்தற்காரர் மாக்கந்துரை மதுஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் முக்கியமான பல விடயங்கள் வெளியாகின்றன. மதுஷின் விடயங்களை மறைப்பதற்காக மேற்கொள்ளப்படும் ஒப்பந்தமா இது என கேட்கின்றோம்.
මధූස්ගේ කාරණේ වහගන්න මේ කරන කොන්ත්‍රාත් එකක්ද කියලා.
வாழ்நாளில் ஒருபோதும் பீடி கூட குடிக்காத எம்மை இதிலிருந்து விடுவிப்பதற்காக கொக்கைன் பயன்படுத்தும் அமைச்சர்களின் பெயர்களை வெளியிடுங்கள்.
තෙක් මුත්‍රා සම්පල් මගින් පරීක්ෂණයක් කරන්න පුළුවන් වෙන්නේ පැය හැත්ත
ஒருவர் கொக்கைன் பயன்படுத்தியுள்ளாரா என்பதை எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்குள் அவரை சிறுநீர் பரிசோதனைக்குட்படுத்த வேண்டும். இரத்த பரிசோதனை செய்வதாக இருந்தால் நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்தில் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தலைமுடியை பயன்படுத்தி பரிசீலிக்க வேண்டும். ஆகவே ரஞ்சன் ராமநாயக்கவிற்கு தலைமுடியை பயன்படுத்தி பரிசோதிக்க முடியாது. ஆகவே எவ்வாறு இதனை செய்ய போகின்றீர்கள்?
කොහොම සිදු කරන්න කියන ගැටලුව අපිට පැන නගිනවා.
එක්සත්
ஐக்கிய தேசிய கட்சி மேற்கொள்ளும் விசாரணைகளுக்கு புறம்பாக சபாநாயகரினாலும் விசாரணைகளை மேற்கொள்ள முடியும்.
කරන්න පුළුවන්.
හරි. බොහොම ස්තුතියි.
திட்டமிட்டவாறு இலங்கை கிரிக்கெட் நிறுவன தேர்தலை நாளை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தொடர்பாக எழுத்தாணை கோரி ஒரு தரப்பினர் நீதிமன்றத்தை நாடியதுடன் அது குறித்து இரண்டு தரப்பினருக்கும் இடையில் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது.
இந்த முறை இலங்கை கிரிக்கெட் நிறுவன தேர்தலில் அர்ஜுன ரணதுங்க மற்றும் திலங்க சுமதிபால ஆகியோரின் தரப்புகள் போட்டியிட தயாராகியுள்ளன. ரணதுங்க தரப்பிலிருந்து தலைவர் பதவிக்காக ஜெயந்த் தர்மதாஸ் வேட்புமனு தாக்கல் செய்ததுடன் சுமதிபால தரப்பில் மொஹாண்டி சில்வா வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். உப தலைவர் பதவிக்கு ரணதுங்க தரப்பில் அர்ஜுன ரணதுங்க, கே மதிபாலன் ஆகியோர் போட்டியிடுவதுடன் சுமதிபால தரப்பில் ரவீன் விக்ரமரத்ன, ஷம்மி சில்வா ஆகியோர் போட்டியிடுகின்றனர். எனினும் சுமதிபால தரப்பின் மொஹாண்டி சில்வா மற்றும் ரவீன் விக்ரமரத்ன ஆகியோரின் வேட்புமனுக்களை மேன்முறையீட்டு குழு நிராகரித்தது. அந்த தீர்மானத்துக்கு எதிராக எழுத்தாணை கோரி மொஹாண்டி சில்வாவும் ரவீன் விக்ரமரத்னவும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடி சென்றதுடன் அவர்களின் மனுக்கள் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. உபத்தலைவர் அல்லது உப செயலாளர் பதவிக்கு ரவீன் விக்ரமரத்னவும் செயலாளர் பதவிக்கு மொஹாண்டி சில்வாவும் போட்டியிட சந்தர்ப்பம் அளிக்கும் இணக்கப்பாட்டுக்கு இரண்டு தரப்பினரும் விருப்பம் தெரிவித்தனர். அதற்கமைய மனு மீதான விசாரணையை எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி வரை ஒத்திவைக்க மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவரான தீபாலி விஜய் சுந்தர, அர்ஜுன ஒபேசேகர ஆகிய இரண்டு நீதிபதிகளை கொண்ட குழாம் தீர்மானித்தது.
ක්‍රිකට් ක්‍රීඩාව සහ ඡන්දය හෙට පවත්වන පුරුදු පරිදි ඒ වගේම සාධාරණ ඡන්දයක් සඳහා කටයුතු කිරීමට හැකියාව ලැබෙනවා.
கிரிக்கெட் விளையாட்டுக்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. சிறப்பாக அதே நேரம் நியாயமான தேர்தலை நடத்துவதற்கு எமக்கு இயலுமை கிடைத்துள்ளது.
ඒ ඒ අනුව තාවේ ක්‍රීඩා අමාත්‍යාංශ සියලුම පහසුකම් හා අවස්ථාව ලබා දෙනවා සාධාරණ ඡන්දයක් පැවැත්වීම සඳහා.
விளையாட்டுத்துறை அமைச்சு சகல வசதிகளையும் ஏற்பாடுகளையும் வழங்குகின்றது.
நாளைய தேர்தலில் ரணதுங்க தரப்பில் ஜெயந்த் தர்மதாஸ் உள்ளிட்டோர் போட்டியிட உள்ளனர். சுமதிபால தரப்பில் தலைவர் பதவிக்காக ஷமி சில்வா போட்டியிட உள்ளதுடன் உப தலைவர் பதவிக்காக ரவீன் விக்ரமரத்ன போட்டியிட உள்ளார். தேர்தல் நாளை முற்பகல் பத்து முப்பது அளவில் விளையாட்டுத்துறை அமைச்சின் டங்கன் ஒயிட் கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது.
சிறுவர்களின் பாதுகாப்பு தொடர்பிலான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் தேசிய நிதியம் ஒன்றை ஸ்தாபிக்க உள்ளதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவிக்கின்றார். சிறுவர்களை பாதுகாப்பும் தேசிய செயற்திட்டத்தின் கொழும்பு மாவட்ட மாநாட்டில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார்.
கொழும்பு சுகததாச உலக அரங்கில் இன்று இந்த மாநாடு நடைபெற்றது. விசேட தேவையுடைய மாணவர்கள் இருக்கும் பாடசாலைகளுக்கு வசதிகளை வழங்குதல், சிறுவர் இல்லங்களை புனரமைத்தல், குழந்தை பருவ அபிவிருத்தி நிலையங்களுக்கான உபகரணங்களை வழங்குதல் உள்ளிட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக இதன்போது பதினான்கு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது.
ලබන සති දෙක තුනක කාලය තුල
අපේ රටේ දරුවන් ආරක්ෂා කිරීම සඳහා දරුවන් ආරක්ෂා කිරීමේ ජාතික අරමුදලක් පිහිටවීමට මේ වන විට අවශ්‍ය කටයුතු යොදලා තිබෙනවා.
அடுத்த இரண்டு மூன்று வாரங்களுக்குள் எமது நாட்டின் சிறுவர்களை பாதுகாப்பதற்காக சிறுவர் பாதுகாப்பு தேசிய நிதியத்தை ஸ்தாபிப்பதற்கு தற்போது தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ඒ තුළ ප්‍රධාන වශයෙන්ම බලාපොරොත්තු වන්නේ දරුවන්ගේ තිබෙන ප්‍රශ්න සහ ගැටලු පිළිබඳව විශේෂඥ වාර්තා, සමාජ සමීක්ෂණ තොරතුරු වාර්තා ලබාගෙන ඒ තුළින් රජය දැනට ක්‍රියාත්මක කරන දරුවන් සඳහා වූ වැඩපිළිවෙළවල තව තවත් ශක්තිමත් කිරීමටයි මම බලාපොරොත්තු වෙන්නේ.
சிறுவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் நிபுணத்துவ அறிக்கைகள், சமூக ஆய்வு தகவல் அறிக்கைகளை பெற்றுக்கொண்டு ஏற்கனவே அரசாங்கம் சிறுவர்களுக்காக முன்னெடுக்கும் திட்டங்களை மேலும் பலப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானம் ஒன்றை எடுத்தது. அதனுடன் நான் நூறு வீதம் இணங்குகின்றேன். புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடையும் மாணவர்களில் பன்னிரண்டு வீதமானவர்களே பல்கலைக்கழகத்துக்கு தகைமை பெறுகின்றனர்.
පහුගිය දවස්වල රජය තීන්දුවක් ගත්ත පහේ ශිෂ්‍යත්වය පිළිබඳවත්, පහේ ශිෂ්‍යත්වය අවශ්‍ය කිරීම පිළිබඳව ඒක මම සීයට සීයක් එකඟ වෙන කාරණයක්.
எண்பத்தைந்து வீதமானவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. பல்கலைக்கழகம் செல்வோரில் அநேக மாணவர்கள் புலமை பரிசில் சித்தியடைந்தவர்கள் அல்ல.
පහේ ශිෂ්‍යත්වයේ සමත් වෙන දරුවන්ගෙන් විශ්වවිද්‍යාල අධ්‍යාපනයට තේරෙන්නේ සුදුසුකම් ලබන්නේ සීයට දොළහක් දහතුනක්.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடையும் பிள்ளைகளை நாம் குறைத்து மதிப்பிடுவதில்லை. எனினும் புலமை பரிசில் பரீட்சை தொடர்பிலுள்ள போட்டி மற்றும் மனநிலை காரணமாக சித்தியடையாத பிள்ளைகளுக்கு நாம் இந்த விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும்.
සීයට අසූ පහකට වැඩිය දරුවනේ විශ්වවිද්‍යාලය යන්නේ.
මේ කාරණාව අපි පැහැදිලි කරන්නට ඕනේ.
විශේෂයෙන්ම පාසල් ගත්තහම පාසල් අවට අපි දන්නවා මේ මත්කුඩු
பாடசாலைகளை சூழவுள்ள பகுதிகளில் போதைப்பொருள் அதிக அளவில் வியாபித்துள்ளது. சிலர் பிள்ளைகளுடன் நெருங்கி பழகுவதை போன்று அவர்களை போதைப் பொருளுக்கு அடிமையாக்குகின்றனர். மன்னர் ஆட்சியில் முப்பத்தி இரண்டு வகையான தண்டனைகள் இருந்தன. அவ்வாறு செயற்படுபவர்களுக்கு அந்த முப்பத்தி இரண்டு தண்டனைகளையும் வழங்க வேண்டும் என்பதே எனது தனிப்பட்ட கருத்தாகும்.
මේ දඬුවම් තිස් දෙකම ලබා දෙන්න ඕනේ. ඒක තමයි මගේ නම් පෞද්ගලික අදහස.
அமைச்சர் முன்வைக்கும் யோசனையுடன் முழு நாடும் இணங்கும் என்பதில் சந்தேகமில்லை. எனினும் நீங்களும் அங்கம் வகிக்கும் பாராளுமன்றத்தில் போதைப் பொருளை பயன்படுத்துவோருக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமல்லவா?
போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வளிப்பதற்கான அதிகார சபை ஒன்றை ஸ்தாபிக்க ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தீர்மானித்துள்ளார். அந்த அதிகார சபை சட்டப்பூர்வமாக ஸ்தாபிக்கப்படும் வரை ஜனாதிபதி இன்று இடைக்கால கட்டுப்பாடு சபை ஒன்றை நியமித்துள்ளார்.
අපි නීති රීති ශක්තිමත් කිරීම, දඬුවම් කිරීම, වැටලීම් කිරීම,
ඒ කටයුතු කරනවා වගේම පුනරුත්ථාපන අංශය ශක්තිමත් කිරීම වැදගත් වෙනවා.
சட்டங்களை கடுமையாக்குவது, தண்டனை விதிப்பது, சுற்றி வளைப்புகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்பதை போன்றே புனர்வாழ்வு துறையை வலுப்படுத்த வேண்டியதும் அவசியமாகும்.
අවශ්‍ය විධිමත්භාවය සහ සැලැස්ම ඔබතුමාලා සාකච්ඡා කරලා හදා ගන්න ඕන.
தேவையான முறைமை மற்றும் திட்டங்களை உங்களோடு கதைத்து எவ்வாறு செய்வது என்பதனை நாம் தீர்மானிக்க வேண்டும்.
හිතන්නේ මේවා සතියක් දෙකක් අපිට නිර්දේශයක් දෙනවා නම් අපි මේ විදිහටයි සකස් වෙන්න ඕන.
ஓரிரு வாரங்களுக்குள் எமக்கு பரிந்துரைக்கப்படுமாயின் தாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கு எண்ணியுள்ளோம்.
මේ.
ඒක ප්‍රමාදයකින් තොරව ක්‍රියාත්මක කිරීම තමයි බලාපොරොත්තු වෙන්නේ.
மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வளாகத்தில் Newsfirst நடத்திய திரைப்பரீட்சையில் தெரிவு செய்யப்பட்ட கண்டியைச் சேர்ந்த சுரேந்திரன் சம்பந்திக்கு செய்தி வாசிப்பதற்கான சந்தர்ப்பம் தற்போது வழங்கப்படுகின்றது.
மலையகத்தின் குடும்ப விழாவாம் மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான மாசி மக மகோற்சவத்தின் ரத அவரோகணம் இன்று இனிதே இடம்பெற்றது. பஞ்சரதங்களும் ஆலய முன்றலை வந்தடைந்ததும் இந்த நிகழ்வு இன்று மாலை இடம்பெற்றது.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான பஞ்சரத பவனி இன்று மாலை நிறைவு பெற்றது. பின்னர் உற்சவ மூர்த்திகளுக்கு பச்சை சாத்தப்பட்டு ரதாவரோகண உற்சவம் நடைபெற்றது. விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், சிவன் பார்வதி, ஸ்ரீ முத்துமாரியம்மன், சண்டீஸ்வரி ஆகியோர் பக்தர்களை பக்தி ஆனந்த பரவசத்தில் ஆழ்த்தி ஆலயத்திற்கு எழுந்தருளினர். தொடர்ந்து பிராயச்சித்த அபிஷேகம் நடைபெற்றது.
மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான மகோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு Newsfirst நடத்திய குரல் தேர்வு மற்றும் திரைப்பரீட்சையில் ஐவர் தெரிவு செய்யப்பட்டனர். அவர்களில் மூன்று திறமைசாலிகளுக்கு நேரடியாக செய்தி வாசிப்பதற்கான அரிய வாய்ப்பு இன்று ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட கலையகத்தின் மூன்றாம் நாளுக்கான அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான அங்குரார்ப்பண நிகழ்வில் அனுசரணையாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். குரல் தேர்வு மற்றும் திரை பரீட்சையில் இன்றும் பெருந்திரளான இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டு ஆற்றல்களை வெளிப்படுத்தினர்.
செய்திகள் வாசிப்பது கணேச சுந்தரம் கிருஷோபிகா.
போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோதமான மதுபானத்தை கட்டுப்படுத்தும் திட்டத்தின்
நீங்கள் இணைந்திருப்பது சக்தியின் மணித்தியால செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பது ஆர் குஷாகுமாரி.
நான் ட்ரிங்கோலேருந்து வரேன். எனக்கு ரொம்ப நாளாக நியூஸ் ஃபர்ஸ்ட்டில் வந்து news வாசிக்கணும்னு ஆசை. வாய்ப்பு அளித்த சக்தி நியூஸ் ஃபர்ஸ்ட்டுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாத்தளையில் வந்து இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை செய்தி வாசிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் எனக்கு மிக நீண்ட நாளாக சக்தி தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பதற்கு ஆசையாக இருந்தது. இது எனது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அனுபவமாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
அதிகளவான போட்டியாளர்களிடையே அபரிமிதமான ஆற்றலை வெளிப்படுத்திய ஐவர் எமது குழுவினரால் தெரிவு செய்யப்பட்டனர். இவர்களில் தெல்தெனியவைச் சேர்ந்த சுரேந்திரன் சமந்திக்கு நியூஸ் ஃபர்ஸ்டின் திரையில் தோன்றுவதற்கான வாய்ப்பு கிட்டியது. மாத்தளையில் உள்ள விசேட கலையகத்தில் இருந்து சக்தி நியூஸ் ஃபர்ஸ்டின் நான்கு இருபத்தைந்து மணித்தியால செய்தியை சுரேந்திரன் சமந்தி வாசித்தார்.
நேர்களுக்கு வணக்கம். மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தில் உள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட கலையகத்திலிருந்து தற்போது நேரலையாக இணைந்து கொள்கின்றோம். முதலில் உள்நாட்டு செய்தி.
அக்கரப்பத்தனை லோவக்கிரன்லி தோட்டத்தில் காணாமற் போன இரண்டு வயது சிறுவன் இன்று பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார்.
இதேவேளை சிறந்த குரல் வளம் சொல்லாற்றல் மிகு இருவருக்கு வானொலியில் செய்தி வாசிக்கும் வாய்ப்பு கிட்டியது. மாத்தளையைச் சேர்ந்த கந்தையார் ரவிச்சந்திரன் சக்தி எஃப் எம் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரண்டு ஐம்பத்தைந்து மணித்தியால செய்தியை வாசித்தார்.
ஆலோசிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
கந்தையார் ரவிச்சந்திரன் மாத்தளை ரத்தோட்டை இந்து கல்லூரியில் கணித ஆசிரியராக கடமையாற்றி வருகின்றார். பண்பில நக்கல்ஸ் பகுதியைச் சேர்ந்த Govindaraj Baskaran Sakthi F M news ஃபர்ஸ்டின் மூன்று ஐம்பத்தைந்து மணித்தியால செய்தியை வாசிக்கும் வாய்ப்பை பெற்றார். கோவிந்தராஜ் பாஸ்கரன் பிரதேச செயலகத்தில் பெருந்தோட்ட சமூக தொடர்பாடல் வசதி இணைப்பாளராக சேவையாற்றுகின்றார். இதேவேளை மாத்தளையைச் சேர்ந்த கார்த்திக் நாதன் ரஞ்சனி மற்றும் ரத்தோட்டையைச் சேர்ந்த ஜோசப் விமராகரன் மதுஷா ஆகியோர் திறமைகளை வெளிப்படுத்திய ஏனைய இருவராவர். இவர்கள் இருவரும் சக்தி எஃப் எம்மில் நேர்காணலில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை குரல் தேர்வு மற்றும் திரைப்பரீட்சைகளில் தெரிவானவர்களுக்கு இன்று மாலை நினைவு பரிசுகள் வழங்கி வைக்கப்பட்டன.
உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துகிறோம். மாத்தல் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவாலய நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பு விருந்தினராக இருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களுடைய எங்கள் நிறுவனத்தின் சார்பாக மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாக நியூஸ் ஃபர்ஸ்ட் சேனல் இவங்க இவங்க கூடாமல் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இப்போ தான் கம்பைன் பண்ணியிருக்கிறோம். இன் ஃப்யூச்சர்லேயும் இதே போல் இதே சக்தி எஃப்எம் இதேமாதிரி ஊடகங்கள் கூடால நாங்களும் எங்கள் ப்ராடக்டை டெவலப் பண்ணுறோன்னு விரும்புகிறோம்.
எதிர்பார்க்காத அளவுக்கு இங்கே வந்து மக்கள் எங்களுக்கு இங்கே வந்து நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுக்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும் மாத்தளை மக்களுக்கு. அதோட மாத்தளை மாவட்டம் இல்லை, கண்டி, நுவரெலியா மாவட்டத்தில் வந்த மக்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும்.
எதிர்வருகின்ற காலத்திலே மலையகத்தைப் போல கிழக்கு மாகாணத்திலும் இனி வருகின்ற காலங்களில் ஒவ்வொரு வருடமும் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிறுத்தி இங்கும் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வை நாங்கள் செய்வதற்கு திடமாக இருக்கிறோம்.
உங்களின் கருத்துக்களை எமக்கு அனுப்புங்கள். Feedback at news first dot L K, Twitter dot com slash news first dot S L, Instagram dot com slash news first dot L K. மேலதிக தகவல்களுக்காக நியூஸ் ஃபர்ஸ்ட் டாட் எல்கே மற்றும் Facebook dot com slash news first S L. Hotline பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு எட்டு ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது ஆறு.
செய்திகள் தொடர்கின்றன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்க கோரி தெரணிகல பகுதியில் இன்று கையெழுத்து சேகரிக்கப்பட்டது.
தன்னெழுச்சி மலையக இளைஞர்களினால் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. பனாபத்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலில் இன்று காலை நடைபெற்ற பூஜைகளை தொடர்ந்து கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை ஆரம்பமானது.
அந்த தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நியாயம், ஒரு சம்பள உயர்வு கட்டாய தேவை. இந்த காலத்தில் பொறுத்தவரைக்கும் அந்த சம்பள உயர்வு மிக மிக தேவை. இதற்காக பாடுபடுகின்ற இளைஞர்கள் அணிகள் நாங்கள் அவங்கள வரவேற்கத்தக்கத ஜனாதிபதிக்கும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இந்த கோரிக்கை நியாயமானது, நிறைவேற்ற வேணும் என்று சொல்லி.
அதனைத் தொடர்ந்து பனாவத்த தோட்டம், பனாவத்த பால் சேகரிப்பு நிலையம், உடபாக தோட்டம், ருவான்வெல்ல முரளி ஓயா தோட்டம் உள்ளிட்ட சில பகுதிகளுக்கு சென்ற இளைஞர்கள் மக்களை தெளிவூட்டியதுடன் கையெழுத்துக்களையும் சேகரித்தனர்.
பார்லிமெண்ட்டுக்கு வெளியில் போயிடுவோம், உள்ளுக்கு.
ஒரு ஆசிரியராகவோ ஒரு டாக்டராகவோ அல்லது ஒரு சட்டத்தரணியாகவோ வந்தாலும் கூட நாங்கள் ஒரு சட்டத்தரணியாகத்தான் இருக்க முடியும். இவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தும் கூட நாங்கள் சட்டத்தரணியாகத்தான் இருக்க முடியும். ஆனால் அந்த அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் சட்டத்தரணியாகவோ அல்லது ஒரு ஆசிரியராகவோ இருந்தாலும் கூட அவர்கள் இந்த அரசியலிலே உள்நுழைக்கின்றார்கள். இதற்கு முக்கிய காரணம் இந்த அரசியலிலே கூடுதலாக சம்பாதிக்கலாம் என்ற நிலையிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கின்ற இந்த தொழிலாளிகளின் பிள்ளைகளை நாங்கள் அரசியல்வாதியாக உருவாக்கி அவர்கள் மூலம் இந்த தாய் தந்தை உறவுகளின் பிரச்சனைகளை முகங்கொடுப்பதற்கு நாங்கள் முன்வருவது இல்லை. இதற்கு காரணம் அந்த தலைவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளையே உள்வாங்கி இங்கே இருந்து சுரண்டி கொண்டு செல்வதற்கே இவர்கள் முனைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பொதுவாக மலையகத்தில் இருக்கிற அரசியல்வாதி அவ்வளோ பேரையுமே நாங்கள் வெறுக்கிறோம். இந்த முறை அதுக்கான சரியான பாடத்தை நாங்கள் வர்ற தேர்தலில் நடத்தி காட்டுவோம். ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வை பெற்றுத் தரதுக்கு இங்கே வந்திருக்கவங்க உதயகுமார் ஐயா அவர்கள் தலைமையில் எங்களுக்கு முயற்சி செஞ்சு தரணும். அவர்களுக்கு பூரண ஆதரவு அளிப்போம்.
மட்டக்களப்பில் கட்சேனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையின் மைதான பார்வையாளர் அரங்கம் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
இந்த அரசு வாக்குறுதிகளை கொடுத்து இந்த மலையக மக்களுடைய வயிற்றிலே அடித்து அவர்களை ஏமாத்துகின்ற நாடகத்தை தான் செய்து கொண்டிருக்கும். இந்த மலையக எழுச்சி தமிழர் அமைப்பு என்ற பெயரிலே சகோதரர் உதயகுமார் அவர்களோடு சேர்ந்து பல இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து கையெழுத்து வேட்டுகளை நடத்துகிறார்கள், சாத்வீக போராட்டங்களை நடத்துகிறார்கள். ஆயிரம் ரூபாய் சம்பளம் ஒரு நாளைக்கு. நீங்கள் குடும்பம் ரெண்டு பிள்ளைகள் தாய் தகப்பன் இருக்கிறவர்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரம் ரூபாய் காசு என்னத்துக்கு காணும். இனிவரும் நாட்களிலே மலையக மக்கள் முன்னெடுக்கின்ற இவ்வகையான சம்பள உயர்வு போராட்டத்துக்கு முற்போக்கு தமிழர்களாக நாங்களும் கிழக்கிலே அவர்களுக்கு பலம் சேர்க்கும் வகையிலே வருகின்ற நாட்களிலே போராட, எந்த விதத்திலும் போராட தயாராக இருக்கின்றோம்.
அக்கரப்பத்தனையில் நேற்று மாலை காணாமற் போன இரண்டு வயது சிறுவன் பதினெட்டு மணித்தியாலங்களின் பின்னர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார்.
ஹோல்புரூக் லோவர் கிராண்டி தோட்டத்தில் உள்ள தனது வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு வயதான யாசிப் விதார்த் நேற்று மாலை நான்கு மணியளவில் காணாமல் போயிருந்தார். போலீசாருக்கு வழங்கிய முறைப்பாட்டுக்கமைய நேற்று மாலை முதல் தேடுதல் நடத்தப்பட்டது. இந்நிலையில் காணாமல் போன சிறுவனின் வீட்டிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேயிலை மலையில் இன்று காலை தேடுதல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன்போது வீதியில் கைவிடப்பட்ட நிலையில் சிறுவன் பிரதேச மக்களால் மீட்கப்பட்டுள்ளார்.
அம்மா வீட்டிலேருந்து உள்ள வழிக்கு போனோம். போயிட்டு மூணு மணிக்கு மாதிரி தான் நம்ம போனோம். போயிட்டு இவருக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு மூணு நாற்பத்தஞ்சு வரைக்கும் என்கிட்ட தான் இருந்தார். நான் சாப்பிட்டு வெளியே வந்து வர தேடுறேன், ஆளை காணோம். நாலு மணிலேருந்து ஆளை காணோம். அதுலேருந்து தேடிக்கிட்டே தான் இருந்தோம். இன்னைக்கு காலையில தான் மேலே வீட்டுக்கு மேலே ஒரு தேயிலை தோட்டம் இருக்கு, அதுலேருந்து கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்து போலீஸால்.
இந்திய நல்லபடியாகவும் உயிருடனும் மீட்டு தந்த தோட்ட மக்களுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அக்கரப்பத்தனை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் மேலதிக சிகிச்சைகளுக்காக நுவரெலியா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அக்கரப்பத்தனை போலீசார் கூறினர்.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் பத்து முப்பது பிரதான செய்தி அறிக்கையில். வணக்கம்.